யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை பகுதியில் இளைஞர் ஒருவரை துரத்தி துரத்தி சரமாரியாக வாளினால் வெட்டி கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை தாக்குதலுக்குள்ளானவர் துடிதுடித்துக் கொண்டிருந்த போதும் அவரை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்திருந்த மக்களை பார்க்கும்போது மனிதநேயம் செத்துவிட்டதா என எண்ண தோன்றுவதாக பலர் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தி பிரதான சந்தைக்கு அருகில் இன்று காலை இந்த துணிகரமான பயங்கர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் நேசராசா ரஜீவ் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் தனது மைத்துனருடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் அவரை வாளினால் வெட்டி தாக்கியுள்ளனர். வெட்டுக்காயங்களுக்குள்ளான நபர் மோட்டார் சைக்கிளில் இருந்து குதித்து தப்பியோடிய போது அவரை விரட்டி சென்று துரத்தி துரத்தி சரமாரியாக கொலைவெறியுடன் வெட்டியுள்ளனர். இந்த துணிகரமான தாக்குதலில் அவரது ஒரு கால் கை துண்டாடப்பட்டதுடன் கைகள் மற்றும் வயிற்று பகுதியில் சரமாரியாக வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டுள்ளது. இரத்த வெள்ளத்தில் துடித்துக் கொண்டிருந்த நபர் ஒரு கட்டத்தில் எழுந்திருக்கவும் முயற்சி செய்தார். ஆனால் யாரும் அவருக்கு உதவி செய்ய முன்வரவில்லை. வேடிக்கை மட்டும் பார்த்து கொண்டிருந்து காணொளிகளை பதிவு செய்துள்ளனர். பல மணி நேரங்களின் பின்னர் போலீசார் வரவழைக்கப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஒரு பெண் தைரியமாக அந்த நபரை தூக்கிச் சென்று வாகனத்தில் ஏற்றியுள்ளார். வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடந்து வரும் குழு மோதலின் தொடர்ச்சியாக இந்த கொலை நடந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். மற்றொரு குழுவை சேர்ந்த ஒருவர் உயிரிழந்த நபருக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் அனுப்பிய குறுஞ்செய்தியில் இரண்டு நாட்களுக்குள் கொலை செய்யப்படுவாய் என எச்சரிக்கப்பட்டிருந்ததாகவும் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.